வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான ஜூலை மாத பலனை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. பூராடம் நட்சத்திரம் பேச்சில் இனிமையும் சாதுரியமும் கொண்ட பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த ஜூலை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதத்தில் அற்புதமான பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வழக்கம் போல் இந்த மாதத்துக்கான கிரகநிலை எப்படி இருக்குது, பொது பலன் எப்படி இருக்குது, நிதிநிலை, குடும்பம், மாணவர்கள், வழிபாடு மற்றும் பரிகாரம் என்னென்னு அற்புதமாக நாம் பார்க்க போகிறோங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஒரு ஆதரவு கொடுங்க. இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டின் அதிபதி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறாரு. கேது பகவான் 10ஆம் வீட்டிலும், சனி பகவான் 3ஆம் வீட்டிலும், மாதத்தின் முதல் பாதி புதன் பகவான் 8ஆம் வீட்டிலும், 7இல் சுக்கிரனும் 6இல் குருவும். ஒரு அற்புதமான நிலை அப்படின்னாலுமே பூராடம் நட்சத்திரத்திற்கு இந்த கிரகநிலை என்ன மாதிரியான பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு தரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அறிவுத்திறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ஒரு எமர்ஜென்சி காலகட்டத்தில் அல்லது தொழிலில் உடனடியாக ஒரு முடிவெடுக்கக்கூடிய அந்த அறிவுத்திறனுங்கிறது அதிகமாக இருக்கும். நீங்கள் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அல்லது ஆஃபீஸில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சு திறமையினால் நிறைய வேலைகளை, வியாபாரத்தை சிறப்பாக நீங்கள் செய்கிறது, வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கம் ஒரு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய பேச்சு திறன் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். இந்த மாதம் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, பழம், காய்கறிகள்னு சொல்லி ருசியான உணவுகளை நீங்கள் விரும்பி உண்ணக்கூடிய காலம் அந்த காலம் இருக்குங்க. இத்தனை காலமாக என்ன செய்கிறதுனே தெரியாமல் முடங்கி கிடந்த பூராடம் நட்சத்திர நண்பர்கள் உங்களுடைய செயலில் வேகம் அதிகரிக்கும். உங்களுடைய திறமை என்னன்னே தெரியல, என்ன பண்ணுறது, பிஸ்னஸ் எப்படி கொண்டு போகிறது, இதெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு. அதற்கான ஒரு விடிவு காலம், அதற்கான வழிவகை கண்டிப்பாக இந்த மாதத்தில் உருவாகுங்க. நட்சத்திரநாதனான சுக்கிர பகவான் மன நிம்மதியை வந்து தருவாருங்க. மன நிம்மதி எப்படிங்க உருவாகும்? கையில் பணம் இருக்கணும், நம்ம செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும், மன நிம்மதியும் இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் இருக்குங்க. குழப்பமான நேரத்தில் கூட சாமர்த்தியமாக முடிவெடுத்து இந்த மாதத்தில் சூப்பராக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அப்படி நீங்கள் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். தொழில் வியாபாரம் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றங்க, நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு உத்தியோகத்தில் வந்து உங்கள்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சா சூப்பராக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. எவ்வளோ வேலை பளுவாக இருந்தாலும் முகம் சுளிக்காமல் சிரித்த முகத்தோட பண்ணி முடிப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான பேர் இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் கொஞ்சம் வெளியூர் போய் ஒரு ஆர்டர் வாங்குறது, வேலை சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் போயிட்டு வர்றது, அதற்கான திட்டங்கள் எல்லாம் வந்து செயல்படுத்தி முடிவெடுத்து அதில் வந்து வெற்றியும் காணுவீங்க. பண வரவு நல்லாவே திருப்தியாக இருக்குங்க. வியாபார இடத்துல புதுசாக வந்து இடம் வாங்கக்கூடிய அளவுக்கோ அல்லது வியாபாரத்திற்காக சின்னதாக ஒரு மனை வாங்கி அதில் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா, அதுக்காக வந்து ஒரு பணம் வந்து எடுக்கிறது, பணத்தை சேர்த்துறது, லோன் வாங்குறது, இது எல்லாமே இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு அடிமனதில் உதயமாகலாம் அந்த எண்ணம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கான வேலையை வந்து ஆரம்பிப்பீங்க அல்லது வாங்குவீங்க. இந்த மூணுல ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இந்த மாதம் நடக்குங்க. நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய ஸ்பீடு, அந்த தொழில் திறமை அப்படிங்கிறது அதிகமாகும். உங்கள் வேலை சம்மந்தமாக நீங்கள் புதுசாக இந்த மாதத்தில் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம அதில் கொஞ்சம் டேலண்டட் பர்சனாக மாறணும்னு சொல்லிட்டு ஒன்றை கற்றுக்குவீங்க. வேலை காரணமாக அலைச்சல் கண்டிப்பாக இந்த மாதம் அலைய வேண்டியது இருக்குங்க. தயவு செஞ்சு நல்லா ரெஸ்ட் எடுங்க. குடும்பத்தில் கடந்த மாதம் இருந்தக்கூடிய அந்த தொந்தரவெல்லாம் நீங்கி குடும்பத்தில் ஒரு அற்புதமான நிம்மதிங்க. வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மனசு அப்படியே அலைபாயிங்க. அந்தளவு குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்குங்க. சொந்தக்காரங்களுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். உங்கள் குழந்தைங்க மூலமாக மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. குடும்ப வருமானம் அற்புதமாக இருக்குங்க. தொழில் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது அப்படின்னா நாம் எதுக்காக உழைக்கிறோம்? பணத்துக்காக உழைக்கிறோம். அப்போது இந்த ரெண்டும் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக வருமானம் அப்படிங்கிறது அற்புதமாக அதிகமாகும். நீங்கள் கடந்த காலங்களில் பட்ட கஷ்டத்தையெல்லாம் மனசில் வச்சுட்டு வருமானம் வரும்போது தேவையில்லாத செலவுகளை குறைச்சிட்டு நீங்கள் சேமிப்பில் வந்து தயவு செஞ்சு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் சேமிப்பு அதிகப்படுத்துனீங்கனாவே பணம் தான் பணத்தோடு சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு முதுமொழி இருக்குது. அப்படி நீங்கள் பணத்தை எந்த அளவுக்கு நீங்கள் சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வந்து கண்டிப்பாக வாங்கக்கூடிய மாதமாக இருக்குது. அந்த பொருள்கள் வந்து எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு வாங்குங்க. சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க இந்த மாதம். குறிப்பாக பூராடம் நட்சத்திர பெண்கள் வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில் தன்னுடைய அன்பான பேச்சால் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் சிக்கல் வந்தாலும் அது எளிதான காரியமாக மாற்றிக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்தில் அவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அதன் மூலமாக நிறைய காரியம் சாதிச்சுக்குவாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு பண வரவு சூப்பராக இருக்குங்க. நிறையா ஆர்டர்ஸு, உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நிறையா வரும். எடுத்த முடிவை நீங்கள் செயல்படுத்த ஒரு முறைக்கு ரெண்டு முறைக்கு நல்லா ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறீங்க, ஒரு வேலையை ஒத்துக்கிறீங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பண்ணுங்கள். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்கள் செய்கிறதும் சில நேரத்தில் உங்கள் பேரை கெடுத்துடும். அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அலைச்சல் கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. அதே நேரத்தில் வீண் பழிகள் வர்றதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் வந்தாலுமே வரவேண்டிய பழி பாவமும் உங்கள் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனம்ங்கிறது பேச்சில், செயலில் எல்லாத்துலேயுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். பூராடம் நட்சத்திர மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னா கல்வியில் முன்னேற்றம் அதிகரிக்கும், ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் ஃப்யூச்சரில் என்னவா ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனையே வந்திருக்கும். அதற்காக நிறைய பிளான் பண்ணுவீங்க. நான் எப்படி படிக்கணும், எந்த காலேஜ் போகணும், எந்த கோர்ஸை செலக்ட் பண்ணணும், இனிமேல் நான் எப்படி இருக்கணும், எப்படி படிக்கணும், இதுக்கான பிளானிங் எல்லாமே சூப்பராக பண்ணுவீங்க. அதை பற்றி உங்களுடைய அப்பா அம்மா, டீச்சரு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துட்டையுமே வந்து ஆலோசனை பண்ணுவீங்க.
ஆலோசனை பண்ணிவிட்டு அதுபடி நீங்கள் சிறப்பாக படித்து பெரிய அளவில் நீங்கள் வந்து வெற்றி அடைவீங்க. இந்த மாதம் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பார்த்தா சின்ன சின்னதாக அலைச்சல் காரணமாக வரக்கூடிய சோர்வு, உடல் சூடு, இந்த தலை சுற்றல், வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கேஸ்ட்ரிக்கு, அல்சர் வர மாதிரி இருக்கிறது, இதெல்லாமே அவசியம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த மழை காலங்களில் ஏற்படக்கூடிய தொற்று நோய்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. தோல் சம்பந்தமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த பதட்டம், படபடப்பு, இந்த டென்ஷன் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போனாலுமே பெரிய நோய் தாக்கம் எதுவுமே பெருசாக அந்த மாதம் இல்லை. பெரிய மருத்துவ செலவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ எந்த ஒரு நோய் தாக்கமாக இருந்தாலுமே, நலக்குறை இருந்தாலுமே அதற்கான மருத்துவம், தொடர் மருத்துவம் ஓரிரு நாளைக்கு நீங்கள் எடுத்து உடனே அந்த வியாதியை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு பெரிய தொந்தரவு எதையுமே அதை ஏற்படுத்தாதுங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் எதிர்பார்ப்பை தாண்டி அந்த பணம் வந்து வரும். நீங்கள் ஒரு 10ஆம் தேதி உங்களுக்கு பணம் வரும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் இழுபறியாக 12ஆம் தேதியோ 15ஆம் தேதியோ அந்த மாதிரி அந்த பணம் உங்கள் கைக்கு வர மாதிரி இருக்கும். ஆனால் பணம் கைக்கு வந்துடும், கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த பணம் வந்தால் சப்போர்ட்டிவாக இருக்குமே அப்படிங்கிற மாதிரியான நிதிநிலை இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், தொழில் வருமானம் நல்லா இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலுக்கான பணம்ங்கிறது கரெக்டாக வந்துட்டு இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்னஸ்க்காக நீங்கள் பணம் எதிர்பார்த்தீங்க, ஒரு ஸ்கூல் ஃபீஸ்க்காகவே பணம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலுமே, இல்லை தொழில் வந்து விரிவாக்கத்துக்காக நீங்கள் பணம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து நீங்கள் நினச்ச நேரத்தில் வராமல் கொஞ்சம் இழுபறியாக வந்து வரக்கூடிய மாதமே அந்த மாதம் இருக்கும். திருமணம் பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வரன்கள் வந்தாலுமே முதல் 15 நாளைக்கு நீங்கள் யோசிச்சு முடிவெடுங்க. 15ஆம் தேதிக்கு மேலே அந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. வரன்கள் நல்ல வரனாக வந்தாலுமே, நல்ல வேலையில் இருக்கிறவங்க வந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தையும் அவங்களுடைய ஜாதகத்தையும் வச்சு எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது, ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு நீங்கள் நல்லா அதை சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் திருமண வரன் பார்க்குறது, திருமணத்துக்கு ஒத்துக்கிறது, திருமணத்துக்கு சம்மதிக்கிறது, இதுக்கெல்லாம் போங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி திருமண வாழ்க்கையில் டக்குன்னு ஒரு ஜாதகம் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்குது, பெரிய ஃபேமிலிங்கிறதுக்காக அப்படி கொண்டு போய் நீங்கள் சிக்காதீங்க. நல்லா யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும். அது முதல் 15 நாளைக்கு நீங்கள் ரொம்பவுமே யோசித்து முடிவெடுக்கணுங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாள் மற்றும் தாயாரை அர்ச்சனை செய்து துளசி மாலை வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுங்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும், தொழில் இருந்த தடைகள் அகலும், குடும்பத்தில் மகிழ்ச்சிங்கிறது சூப்பராக இருக்கும். அதனால் அந்த பெருமாள் கோயில் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள்னு பார்த்தா ஜூலை 2ஆம் தேதி, ஜூலை 11ஆம் தேதி சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாளில் வந்து ஒரு நல்ல காரியம் பேசுகிறது, அல்லது ஒரு பக்கம் போகிறது வர்றது, வண்டி வாகனத்தில் கவனமாக போகிறது, பேச்சில் கவனம், செயலில் நிதானம், பொறுமையாக இருக்கணும் அந்த 2 நாளைக்கு மட்டும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதம் பெரிய அளவில் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னாலுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் ஜெயிக்க வேண்டிய மாதமாக இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கங்க. நண்பர்களே, நீங்கள் திருமணம் மற்றும் வியாபாரம், வழிபாடு பரிகாரம் சம்பந்தமாக நீங்கள் முடிவெடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்கக்கூடிய பூராடம் நட்சத்திர நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.